ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்க்கணும்னா டிசி லாட்ரிங்கிற ஒரு பெஸ்ட்டான கலர் ப்ரெடிக்ஷன் அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தா லெஜிட்டாக பேமெண்ட் இருக்கக்கூடிய தான். ஸோ ப்ரெடிக்ஷனுங்கிறது நீங்கள் வந்து பெருசாக எடுத்துக்கணும். அதாவது ஓனாக ட்ரேட் எடுக்கிறதா எப்படி எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். டிஸ்கிரிப்ஷனில் ஒரு டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த சேனல் நேம் பார்த்தீங்கன்னா டிசி வித் குருஜி. இவங்க பார்த்தீங்கன்னா அஃபிஷியல்ஸாக இந்த டைமிங்கில் இந்த கலர் விழுகும், இந்த நம்பர் விழு சொல்லி அஃபிஷியலாக கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் பெட் பண்ணாலே மட்டும் போதும். ஸோ நீங்கள் ஓனாக பண்ணணும் அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்போட லிங்க் பார்த்தா டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். ஸோ வேணும்னா யூஸ் பண்ணிங்க. ஒரு சின்ன ட்ரிக்கை பேஸ் பண்ணி லைவாக வந்து எப்படி ட்ரேட் இருக்குன்னு நான் சொல்லி தரப்போகிறேன், சரிங்களா? ஓகே, இப்போ தான் தெரியும். ஸோ டைமிங் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்குது. நான் வந்து டைம் ஃப்ரேம் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ஒன் மினிட் டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டு விதமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். அதாவது கலர்ஸை வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பிக் ஆர் ஸ்மால்னு சூஸ் பண்ணலாம். ஸோ நான் மேக்ஸிமம் கலர்ஸ் வந்து தவிர்த்துக்குவேன். ஏன்னா மூணு கலர் இருக்குது, மூணில் எந்த கலர் வேணால் விழுலாம். நீங்கள் க்ரீன் கட்டுவீங்க, ஆனால் ரெட்டு விழுவும், ரெட்டு கட்டினா க்ரீன் விழுவும். ஸோ மாறி மாறி விடுவோம். பட் பிக் ஆர் ஸ்மாலுங்கிறது காமன் தான். ஸோ ஒரு ட்ரிக் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ பாருங்க, அந்த லேப்ஸில் கண்டினியூவாக ஸ்மால் விழுந்திருக்கு அப்படின்னா பிக் தான் விழுக சான்சஸ் இருக்குது. ஸோ கண்டினியூவாக பிக் விழுந்தா நீங்கள் ஸ்மால் கட்டுங்க, கண்டினியூவாக ஸ்மால் விழுந்தால் நீங்கள் பிக் கட்டுங்க. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், சரிங்களா? இப்போ வந்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பீரியட் நம்பர் ஓடுது. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மாலாக தான் விழுந்திருக்கு. ஸோ என்னன்னு தெரியல, ஃபுல்லாக ஸ்மாலாகவே விழுந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு லைவாக வந்து ஒரு சின்ன ட்ரேடு வந்து எடுப்போம், சரிங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஸோ பிக்கை சூஸ் பண்ணிவிட்டு இப்போ ட்ரேடு வந்து நான் எடுக்கிறேன். ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நான் வந்து ஒரு பெட் வந்து பண்ணிக்கிறேன், ஓகேங்களா? எவ்வளோனா ஒரு லைக் ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வந்து நான் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ரீசன் வந்து அதுதான். சப்போஸ் இந்த அமௌண்ட்டை வந்து எனக்கு ஹிட் அடிச்சிடுச்சு அப்படின்னா நான் வந்து அடுத்து விட்டுருவேன். சப்போஸ் லாஸ் ஆனால் மினிமம் வந்து பெட்டிங் வந்து ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹிட்டு வந்து அடிச்சிருச்சு. நம்ம வந்து கட்டின அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஹிட் அடிச்சிருச்சு. டைம் ஸ்லாப் கூட பார்த்துங்க, நம்ம கட்டின பெட் நம்ம தான் கரெக்டாக பிக்கு கட்டணும், கரெக்டாக பிக்கே வந்துச்சு. டைம் வந்து நான் ஸ்கிப் பண்ணிருக்கேன், சரிங்களா? அந்த டைம் வந்து டக்குன்னு ஓட்டி விட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. எழுநூற்றி ஐம்பத்தி எட்டுங்கிற பீரியட் பார்த்தீங்கன்னா பிக்கு தான் விழுந்திருக்கு. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்போ தான் ஹிட் அடிச்சிச்சு. ஸோ டெலிகிராம் சேனல்ஸ் நான் ஃபாலோ பண்ணும்போது தான் எனக்கு மாதிரி ஹிட்ஸ் தான் கிடைக்கிது, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஓனாக வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுங்கிறது அவசியமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கங்க. அவங்க கொடுக்குற ப்ரெடிக்ஷன்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். நீங்கள் ரொம்ப மினிமம் பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான். நீங்கள் உங்கள் மணி மேனேஜ் பண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மினிமம் பெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா தான். விருப்பம் இருந்தால் ஒரு ரூபாயிலிருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். சப்போஸ் இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தெரியல அப்படின்னாலும், சில டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். சப்போஸ் இல்லை ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.